ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி குவைத் சம்மந்தமான பல முக்கியமான தகவலாக இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த குவைத்தில் என்ட்ரி நுழையிறாங்கள அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா 2 மாதம் வந்து சலுகை கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க தங்குறதுக்காக. ஸோ ஒரு குட் நியூஸ் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. அல் அர்டியா அல் ஹெர்பியா பகுதியில் இருக்கிற காய்கறி மற்றும் பழக்கடைக்கு எதிராக வர்த்தக அமைச்சகம் சமீபத்தில் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சில தவறுகள் நடந்த காரணத்துக்காக வணிக மோசடி செஞ்சுருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பூர்வீக நாடு லேபிளை மாற்றி அமைச்சிருக்கிறதாகவும் அதுக்கப்புறம் உணவுப் பொருட்களை திருடின காரணத்துக்காகவும் இப்போ பார்த்தீங்கன்னா கைது செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாதுகாப்பு அதிகாரியை மீது ஓட முயன்றதாகவும் அது இல்லாமல் அவங்கள வந்து எதிர்க்கிறதாகவும் போதைப் பொருட்களை உட்கொண்டு சில தகராறு செய்த காரணத்துக்காகவும் அதிகாரிகள் வந்து வெளிநாடு சென்ற வாகனத்தை நிறுத்துமாறு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதிகாலை 2:30 மணி அளவில் இந்த அமெரிக்க 4 சக்கர வாகனம் வேகமாக வந்ததை அடுத்து ரோந்து அதிகாரிகள் கவனித்ததாகவும் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு போய் அந்த காரை வந்து நிற்க முயற்சி செஞ்சுருக்கிறாங்க. அப்போ தான் ஓட்டுநர் வந்து தப்பியோட முயற்சி செஞ்சு போலீஸ்கார் மேலே மோதி இந்த மாதிரி சில தகராறு ஏற்பட்ட காரணத்துக்காக இப்போ கைது செய்யப்படுகிறதா தகவல் வெளியாகிருக்கு. அடுத்ததாக குவைத் நாட்டில் தங்கியிருந்த, அதாவது சட்டவிரோதமாக தங்கியிருந்த சாரதி மற்றும் அவங்களோட ஃப்ரெண்ட் 2 பேருமே வந்து சோதனையிட்டது அடிப்படையில் அவங்களோட பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3 வெள்ளை மாத்திரை இருந்திருக்கு. அது மாதிரி அவங்க போதைப் பொருட்கள் வச்சுருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் இருந்த ஒரு நபர் இன்னொரு நபரை சுடுறதுக்காக துப்பாக்கி எடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சட்டவிரோத செயலில் ஈடுபட்ட காரணத்துக்காக இப்போ இவங்களை கைது செஞ்சு காவலில் வச்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அடுத்ததாக ஒரு பெட்டவுன் மற்றும் வெளிநாட்டவர் வாகனம் ஓட்டுறது கவனக்குறைவாக இருந்தனாலும் போதைப் பொருள் குற்றங்களுக்காகவும் கைது செஞ்சிருக்கிறதா தகவலில் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ வந்து விசா சம்மந்தமான விஷயம் வெளியாகிருக்கு. ரீசெண்டாக நிறைய பேர் ஏதாவது அப்டேட் வந்திருக்கா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. எக்ஸ்ட்ரா டைம் கிடச்சிச்சா, விசிட் விசாக்கு ஏதாவது கூடுதல் மந்த் கொடுத்துருக்காங்களா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ இது சம்மந்தமான ஒரு குட் நியூஸ் தான் வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குவைத் அமைச்சக முடிவு வெளிநாட்டவர் வதிவிட சட்டத்தில் திருத்தம் செஞ்சிருக்கிறதாகவும் வெளிநாட்டவர்களுக்கு 2 மாதம் எக்ஸ்ட்ரா தங்குறதுக்கான சலுகை வழங்கியிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒர்க் பர்மிட், இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒர்க் பர்மிட் வந்து வாங்குறதுக்கும் சரி, புதுசாக சேஞ்ச் பண்ணுறதுக்கும் எதுக்குனாலும் கூடுதல் கட்டணம் விதிச்சிருந்தாங்க. இப்போது அதில் விலக்களிக்கப்பட்டிருக்கு. யார் யாருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். வெளிநாட்டவர்களுடைய இந்த விசா சட்டத்தில் நிறைவேற்ற சில விதிமுறைகள் குறித்து அமைச்சர் தீர்மானம் வெளியிட்டிருக்கிறாங்க. இதை திருத்தி அமைத்ததாக துணை பிரதமர், பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா வந்து அமைச்சரவை முடிவை வெளியிட்டிருக்காரு.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா 4வது விதியினுடைய பிரிவு 1லேருந்து 7 வரை அவங்க ஆர்டிக்கல் வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் நாட்டுக்குள் நுழையிறாங்க இல்லையா ஒரு வெளிநாட்டவர், அவங்க வசிப்பிடம் இல்லாமல் ரெசிடென்சி இல்லாமையே நாட்டில் தங்கலாம். அதாவது அவர் நுழைந்த தேதியிலிருந்து அங்கிருந்து 2 மாத காலத்துக்கு அவர் அங்கே எக்ஸ்ட்ரா தங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைமுக்குள்ளே அவங்க வழக்கமான இல்லை அப்படின்னா பர்மனெண்ட்டாக இல்லாட்டியும் டெம்பரவரியாக தங்குறதுக்கான அந்த சில நடைமுறைகளை வந்து எடுத்துக்கணும். இது வந்து பாசி, அதாவது சிவில் ஆணையத்தால் வழங்கப்பட்ட அடையாள அட்டையில் பதிவு செய்யப்படுது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதே மாதிரியே ஒர்க் பர்மிட்டில் வந்து ஃபீஸ் அவங்க நிர்ணயிச்சிருக்கிறாங்க, எக்ஸ்ட்ரா ஃபீஸு. அது சம்மந்தமான சில விஷயங்களையும் கொடுத்துருக்காங்க. சிலருக்கு விலக்களிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் ஷேக் ஃபஹத் அல் யூசுப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பணி அனுமதியை வழங்குறதுக்கான வழங்குமுறை, அதுக்கப்புறம் வழிமுறை, இது எல்லாத்தையுமே அமைச்சரவை முடிவு வெளியிட்டிருக்கிறதாவும், பணி அனுமதி பத்திரங்கள் மற்றும் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணங்களுடன் பணியமர்த்தப்பட்ட இல்லை அப்படின்னா புலம்பெயர்ந்தவர்களுக்கான கட்டணங்கள் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இது சிலருக்கு விலக்களிக்கப்பட்டிருக்கு. இது பின்வரும் மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இது சம்மந்தமாக அவங்க 7 ஆர்டிக்கல் கொடுத்துருக்காங்க. அதாவது பேமுடைய சம்மந்தப்பட்ட துறையில் ஒப்புதல் பெற்ற பிறகு தான் இவங்க பணி அனுமதிகளை பெற வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கு பணி அனுமதி பெறதுக்கு எக்ஸ்ட்ரா 150 குவைத் தினார் ஆகும் கூடுதல் கட்டணம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஆர்டிக்கல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க விதிச்சிருக்கிற இந்த கூடுதல் கட்டணம் சிலருக்கு விலக்களிக்கப்பட்டிருக்கு, அது யார் யாருன்னு பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முழுசாக அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்கள், சுகாதார அமைச்சகத்தால் உரிமம் பெற்ற மருத்துவமனை, மருந்தகம், மருத்துவ மையம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மருத்துவ கிளினிக்கு, பல்கலைக்கழகம், தனியார் கல்லூரி, தனியார் பள்ளி, அதுக்கப்புறம் முதலீட்டு ஊக்குவிப்பு ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், விளையாட்டுக் கழகங்கள், கூட்டமைப்பு, பொதுநல சங்கம், கூட்டுறவு சங்கங்கள், தொழிற்சங்கங்கள், அறக்கட்டளைகள் மற்றும் தொண்டு நிறுவனங்கள், அப்புறம் விவசாய விவகாரங்கள், மீன் வளங்களுக்கான பொது ஆணையத்தால் உரிமம் பெற்ற விவசாய நிலங்கள், மீன் பிடித்தல், அதுக்கப்புறம் கொட்டகைகள், மேய்ச்சல் ஆடு, அப்புறம் ஒட்டகங்கள், அதுக்கப்புறம் தொழில் நிறுவனங்கள் மற்றும் சிறு தொழில்கள் இப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்குமே விலக்களிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ யாருக்கு அவங்க எக்ஸ்ட்ரா கட்டணம் விதிக்கிறாங்கன்னு நம்ம பார்த்துக்குவோம். அடுத்ததாக நடைமுறை மூலம் ஒரு தொழிலாளர்லேருந்து மற்ற தொழிலாளருக்கு பணி அனுமதி மாற்றுறாங்க அப்படின்னா அதற்கு கூடுதல் கட்டணம் விதிக்கப்பட்டிருக்கு. குவைத் தினார் 300 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பேமுடைய டைரக்டர் ஜெனரல் இந்த முடிவின் விதிகளை, குறிப்பாக அனுமதிகளை வழங்குறது இல்லை அப்படின்னா இடைநிறுத்துவதற்கான நிபந்தனைகள் மற்றும் கட்டுப்பாடுகளை செயல்படுத்துறது தொடர்பான விஷயங்களான முடிவுகளை வந்து விரைவில் சுற்றறிக்கை வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஊழியருக்காக ஒதுக்கப்பட்ட எண்ணிக்கைக்கு மேலே அதிக ஆட்சேர்ப்புகளை வந்து முதலாளி சேர்க்கும் பொழுது அதற்கான கட்டணம் வந்து இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி இது சம்மந்தமான நிறைய தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. இந்த முடிவு ஜூன் 1, 2024 முதல் ஒரு வருடத்திற்கு நடைமுறையில் இருக்கும் அப்படின்னும் இது அதிகாரப்பூர்வ அரசிதழில் வெளியிடப்படும் அப்படின்னும் தகவலில் தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.